சரவணபவ வேலிருக்க இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே தோள் தாங்கி கொடுத்து உன் அன்னையான நான் உன்னை அரவணைப்பேன் நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை நான் ஒரு விடுக்க செய்வேன் அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் உன் அன்னை வராகித்தாயான நானே உனக்கு தருகிறேன் உனது துயர் துடைக்க நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்திருக்கிறேன் இழந்ததையெல்லாம் மீட்டு உனக்கு மீண்டும் தருவேன் குழந்தையே வாழ்வில் என்றுமே நாணயம் போல இரு பக்கங்கள் இருக்கும் ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் நமக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும் நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும் இப்போது அனைத்துமே உனக்கு எதிராக நடப்பது போல தோன்றலாம் ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி சரிசெய்வேன் குழந்தையே அனைத்தும் வெற்றியாய் அமைய உன் அன்னையான நான் உனக்கு துணை இருப்பேன் ஒரு பொருள் உனக்கு கிடைக்காவிட்டால் ஏன் கிடைக்கவில்லை எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார் உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார் உன் போல் இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார் அப்போது காரண உனக்கே புரியும் உன்னிடம் உள்ள பிரச்சனை உனக்கு தைரியம் கிடையாது வைராக்கியம் கிடையாது இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய முயற்சி செய்திருப்பாய் ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை நீ வளர்த்து கொண்டாய் நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாய் அல்லவா நான் சொல்வதையும் கொஞ்சம் நீ கேளேன் உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் எனக்கு பெருமை நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும் வாழ்வாய் உனக்கு இப்போது புரிந்ததா நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றத்தானே உன் அன்னையான நான் உன்னோடு இருக்கிறேன் கவலைகளை நினைத்து கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகிறாய் என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது உனக்காகவே அழுவதற்காக நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய் குழந்தையே உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது பொழுதுதான் உன்னை நான் கைவிட்டேன் ஆனால் நீயோ பெரும் துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய் இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் விலகமாட்டேன் இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் கொள் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார் உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும் மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் தொட்டதெல்லாம் துளங்கும் ஏனென்றால் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறவர் உன் அன்னையான நான் அல்லவா என்னால் உன்னை மறந்திருக்க முடியுமா அல்லது மறந்துவிடத்தான் முடியுமா சொல் துயரங்கள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்திருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்து செல்வேன் எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக்கொள்வது இயல்புதான் ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே உன் எண்ணங்கள் நேர்மறையிலேயே கொண்டு வா எல்லாம் சரியாகும் எதிர்மறையை தகர்த்துவிடு உன் வாழ்க்கையானது உன் அன்னையான என்னுடைய பொறுப்பு வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரு காரணம் போதும் நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கையை வெறுத்து போச்சு இனிமேல் ஏன் வாழ வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய் நீ நம்பிக்கை வைத்திருப்பது உன் அண்ணையின் மீது நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேனா கொஞ்சம் பொறுமையாக இரு வாழ்வில் எதற்கும் பயம் வேண்டாம் உன் கையை யார் விட்டாலும் இந்த அன்னையானக்கை உன்னை எப்போதும் அரவணைக்கும் உன் கவலைகளை துக்கங்களை அவமானங்களை தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் தந்தருள்வேன் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது என் பெயரை உச்சரித்து வா வாழ்வில் நடக்கும் இன்பத் துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள் நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகிறது எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் போத்து மாலையில் வாடிவிடுவோமே என்று மலர்களோ வருந்துவது இல்லை வீழ்ந்த அருவியை அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள்தான் இறைவனடி சேர்கிறது நான் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல என்று எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் இவ்வுலகம் உன்னை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கமளிக்க முடியாது சிலர் உன்னை திமிரு பிடித்தவர் கெட்ட எண்ணம் உடையவர் என்றும் சிலர் உன்னை அற்புதமானவர் அன்பானவர் என்றும் கூறுவார்கள் யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு உன் உழைப்பு என்றுமே வீணாகாது உனக்குள் நான் இருக்கும்போது நீ எதற்கு உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து புலம்புகிறாய் அந்த எண்ணம் தவறானது ஆபத்தானதும் கூட எல்லா சுமைகளையும் நீ என்னிடம் கொட்டிவிட்டாயல்லவா பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய் உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும் உனக்கு சிறியதாகப்படும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும் அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும் உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை வெற்றி காண முடியும் நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்களின் ரூபத்திலோ வேறு ஏதாவது ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வரும் அதைக் கண்டு நீ அஞ்சாதே நம்பிக்கையோடு உன் இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே பிறகு பார் நீ இதுவரை எதிர்த்த வேதனைகள் எல்லாம் இப்போது எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று நீ எதையெல்லாம் இழந்தாயோ நான் அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்வேன் எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் என் தங்கமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல உன்னை பந்தாடுகிறது என்ற உன் கதறல் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும் உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன் என் பிள்ளையின் இதயத்தில்தான் என் உயிர் வாழ்கிறது அப்படி இருக்கையில் நான் எப்படி வெளியேறுவேன் நான் உன் இதயத்தில் இருப்பதை அறியாமல் இல்லை கவலைகள் சோகங்கள் வேண்டாத எண்ணங்கள் என்று எல்லா எதிர்மறைகளையும் உள்ளே வைத்து இருக்கிறாய் ஏற்கனவே உன் இதயத்தை துன்பங்களால் நீ நிறைத்து வைத்துள்ளாய் அது போதாது என்று நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் வேறு ஒதுக்கின்றது ஒன்றை தெரிந்து கொள் எதிர்மறை எண்ணங்கள் என்பது காந்தக்கல் போன்றது அதன் தன்மையே எல்லா எதிர்மறைகளையும் அதனுள் ஈர்ப்பதுதான் அதன் பிடியில்தான் கருமா என்ற வினைகள் சிக்கி அதில் தோன்றும் எண்ணங்களால் உன்னை தூள் தூளாக்கி உன் புத்தியை சிதற செய்கின்றது அதன் கையில் உன்னை சிக்க விடாமல் உனக்குள்ளே இருந்து கொண்டு நான் யுத்தமிட்டு இருக்கிறேன் உன் இதயத்தில் நான் வாழ்கின்றேன் அதன் பொருட்டே உன் இதய துடிப்பின் ஓசையாய் உணர்த்த முயற்சி செய்கின்றேன் ஆனால் நீயோ ஓசை கேட்டும் உன் பிரச்சனைகளை அந்த ஓசைக்கு எதிர் ஓசையாய் ஒழிக்கின்றாய் பிறகு எப்படி என்னை நீ முழுவதுமாக உணர்வாய் உன் மனதை துன்பம் என்ற திரையை வைத்து போத்தி வைத்துள்ளாய் அதை தூக்கி எறி அப்போது உன் மனதில் ஒரு பெரிய ஒளிச்சுடர் தெரியும் அதில் ஆனந்தத்தின் அருவியாய் பொழிந்து என்னை நீ பார்ப்பாய் உன் நிம்மதியை உணர்ந்து ஆனந்தத்தை உணர்வாய் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் நல்லவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று வருந்தாதே எல்லாம் கர்ம வினைதான் காரணம் வினைதான் காரணம் என்றால் அப்பா நீ எதற்கு என்று கேள்வி கேட்கிறாயல்லவா உன் வினையை எளிதில் கடக்கவும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதும் நானே நல்லவர்கள் சோதிக்கப்படுவார்கள் ஆனால் வெற்றி பெறுவது உறுதி கெட்டவர்கள் நிச்சயம் அதற்குரிய கருமாவை அனுபவித்தேயாக வேண்டும் பக்தி நிறைந்த உன்னுடைய பிரார்த்தனைகள் எப்போதுமே என்னை வந்தடையும் என்பதை நீ மறவாதே உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன் என் தங்கமே உன் மனதில் ஏன் இத்தனை கேள்வியும் கொதிப்போம் உன் மனதில் இருக்கும் நான் அனைத்தையும் அறிவேன் அது எப்படி நான் பெற்றெடுத்த பிள்ளை நீ உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நினைத்தாய் உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன் நீ என்னை அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் ஆனால் நீ இதுவரை எடுத்த பிறவியிலும் இனி வரப்போகும் பிறவியிலும் நான் உன்னோடுதான் இருப்பேன் உன் உயிரின் அகண்டமாய் உன்னோடு நான் இருப்பேன் உனக்கான எல்லாம் நான் தருவேன் கொஞ்ச காலம் பொறுத்து கொண்டாய் இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள் உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்து வருவார்கள் உன் அன்புக்காக இயங்கி உன் அருமையை புரிந்து கொண்டு வருவார்கள் உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு நான் சுகம் பெற செய்வேன் இப்போதுள்ள மனநிலை கஷ்டங்களைப் பார்த்து மரத்துப் போய் கண்ணீர் பற்றி இருக்கின்றாய் இதை அனைத்தும் நான் மாற்றியமைப்பேன் தங்கமே நீ என்மேல் கொண்ட பக்தியானது உலகை விட பெரிது உன்னை என் பிள்ளை என்று சொல்லும்போது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது நீ என் பிள்ளை அன்புக்கு பெயர் கொண்ட என் பிள்ளை உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் விழுந்தால் அதை விட்டுவிடு அதை பெரிதாக எடுக்காதே மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு அனைத்தையும் நான் பார்த்து என் தங்கமே நிறை குறை என எல்லோரிடமும் உண்டு அதை திருத்த முயற்சி செய் இப்படி குறையோடு இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே நன்மைகள் என்பது காற்று போல நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு இருக்கும் அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம் இதை நன்றாக நீ நினைவில் வைத்துக்கொள் ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவன் சுயதர்மமும் பிறந்து விடுகிறது ஒருவன் எதற்காக படைக்கப்பட்டானோ அதை செய்வது அவன் சுய தர்மம் ஒருவருடைய சுய தர்மம் அவன் உண்மையான இயல்பையும் மனப்போக்கையும் ஒத்து அமைவது அந்த சுய தர்மத்தை ஒட்டியே அவன் திறமைகளை பெற்றிருப்பான் அதை செய்வதாலேயே அவன் அமைதியடைய முடியும் இதில் உயர்ந்தது தாழ்ந்தது என்று ஒன்றும் கிடையாது சுலபம் சிரமம் என்று எல்லாம் கணக்கிட்ட எடுத்துக்கொள்வதோ தள்ளிவிடுதலோ கூடாது உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன் நீ தூங்கி எழுந்ததும் உன் கண்முன்னே நான் காட்சி தருவேன் இது நான் உனக்கு செய்து தரும் சத்திய பிரமாணம் உன் வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அது விதி உன் வாழ்க்கையில் ஆறாக அருவியாக கடலாக சீற்றங்களும் இடம்பெறும் அது ஏன் என்றுதானே கேட்கிறாய் என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கிறது அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியோடு நேர்மையோடு இருக்கவே இத்தனை சோதனைகள் உன் பாதையானது என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய் இப்போது நீ வெறும் பயிற்சியைத்தான் மேற்கொள்கிறாய் நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றியும் அடைவாய் அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் நான் இடம்பெற செய்துள்ளேன் அது உனக்கு நன்றாக புரியும் பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய் என் அருளும் ஆசையும் உனக்கு எப்போதும் உண்டு என் குழந்தையே உன் அம்மாவாக நான் எப்போதும் இருப்பேன் நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன் இதுவரை உன் கெடு பலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன் இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு உன்னால் மட்டுமே இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும் வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிடு பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள் குறை கூறுகிறார்கள் அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்துவிடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள் அவர்களுக்கு எல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள் எழுந்து கால் ஊன்றி நில் உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் நிச்சயமாக சருக்களிலிருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகிறாய் உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சார்த்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கத்தான் போகிறார்கள் அதுவரை நான் சிறிது மயராது உனக்காகவே உழைக்கப் போகிறேன் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் கைவிடவும் மாட்டேன் நீ மனமுடைந்து போகாதே குழந்தையே உன் உடைந்த வாழ்வை அழகான வாழ்வியலாக மாற்றவே உன்னை இருக பற்றி நான் காத்து கொண்டுள்ளேன்